அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி அல்லதீ நஹ்மதுஹு வ நஸ்தஈனுஹு வ நஸ்தக்ஃபிருஹு வ நுஅ்மினு பிஹி வ நதவக்கலு அலைஹி. அம்மா பஅத். அன்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அன்பு சகோதரர்களே, நாம் தொடர்ச்சியாக பார்த்து வரக்கூடிய துஆக்களினுடைய திக்ருகளினுடைய தொகுப்பில் இன்று நாம் பார்க்க இருக்கின்ற விடயம் என்னவென்றால், இன்றைய தினம் பராத்தினுடைய இரவாக இருந்து கொண்டிருக்கின்றது. ஷஅபானினுடைய மாதம் பிறை பதினைந்து. நாம் இந்த திக்ரை முன்னூற்றி பன்னிரண்டு தடவைகள் ஓதுவோம். இதனை ஓதுவதன் மூலமாக அல்லாஹ்வினுடைய உதவி நம்மை வந்தடையும். அல்லாஹ்வின் புறத்திலிருந்து ரிசுக் நம்மை வந்தடையும். அந்த அளவுக்கு சிறந்த மிகவும் அற்புதமான ஒரு திக்ரை தான் நாம் இன்றைய வீடியோவில் பார்க்க இருக்கின்றோம். அன்பார்ந்த சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நாம் ஒரு சிறந்த மாதத்திலே இருந்து கொண்டிருக்கின்றோம். இன்னும் சில நாட்களில் நாம் கண்ணியமான ரமலானினுடைய மாதத்தை அடைய இருக்கின்றோம். இந்த ரமலானினுடைய மாதத்திற்கு ஆயத்தமாக கூடிய ஒரு மாதம்தான் இந்த ஷஅபானினுடைய மாதமாக இருந்து கொண்டிருக்கின்றது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ரமலானுக்கு அடுத்தபடியாக அதிகமாக நோன்பு நோற்ற மாதம் என்றால் அது ஷஅபானினுடைய மாதமாக இருக்கின்றது. இந்த ஷஅபானினுடைய மாதம் ஏராளமான சிறப்புகள் நிறைந்த மாதமாக இருக்கின்றது. இந்த ஷஅபானினுடைய மாதத்தில் நாம் அதிகமாக நல்லமல்களை செய்ய ஆரம்பம் செய்தால் அடுத்து வரக்கூடிய ரமதானினுடைய மாதம் அது நமக்கு அமல்கள் செய்வதற்கு மிகவும் இலகுவாக இருக்கும். நாம் இப்பொழுதே அமல்களுக்காக பழகிக்கொண்டால் அந்த வரக்கூடிய கண்ணியமான ரமலானினுடைய மாதத்தில் இன்னும் அதிகமாக நம்மால் அமல்கள் செய்ய முடியும். ஆக அன்பார்ந்த சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நாம் இப்பொழுது சிறந்த ஒரு மாதத்தில் சிறந்த ஒரு நாளிலே இருந்து கொண்டிருக்கின்றோம். நாம் இந்த திக்ரை ஓதி அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தனை செய்வோம். நிச்சயமாக அல்லாஹ் நம்மை ஒருபோதும் கைவிட மாட்டான். அல்லாஹ்வினுடைய உதவிகளை பெற்றுத்தரக்கூடிய மிகவும் சிறந்த ஒரு துஆ என்னவென்றால், வல்லாஹு ஹைருர் ராசிகீன், யா ரஸ்ஸாக்கு யா ரஸ்ஸாக்கு யா ரஸ்ஸாக்கு யா தல் குவத்தில் மதீன்.
வல்லாஹு கைருர் ராசிகீன், யா ரஸ்ஸாக்கு யா ரஸ்ஸாக்கு யா ரஸ்ஸாக்கு யா தல் குவத்தில் மதீன் என்று வரக்கூடிய இந்த துஆவை நாம் ஓதி அல்லாஹ்விடம் பிரார்த்தனை செய்வோம். இந்த துஆவின் மூலமாக அல்லாஹ் நம்முடைய வாழ்க்கையில் சிறந்த மாற்றத்தை தருவான்.